கோவை கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரி மற்றும் கொல்கத்தா இந்திய விலங்கியல் ஆய்வகம் இணைந்து நடத்தும் மேற்குத் தொடர்ச்சி மலைகளின் பல்லுயிர் பாதுகாப்பு மற்றும் சுற்றுச்சூழல் மேலாண்மை என்னும் தலைப்பிலான இரண்டு நாள் தேசிய கருத்தரங்கத்தின் தொடக்க விழா கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரி வளாகத்தில் உள்ள முனைவர் மாரப்ப கவுண்டர் ஆறுச்சாமி கலையரங்கில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற தலைமை வனப் பாதுகாவலரும் கோவை சுற்றுச்சூழல் வனம் மற்றும் காலநிலை மாற்றத்திற்கான அமைச்சகத்தின் முதல்வருமான I F S அதிகாரி திருநாவுக்கரசு தனது உரையில் மேற்கு தொடர்ச்சி மலையின் பல்லுயிர் பாதுகாப்பு மற்றும் சுற்றுச்சூழல் மேலாண்மையின் முக்கியத்துவம் குறித்து விரிவாக எடுத்துரைத்தார். மேலும் வனவிலங்குகள் செல்லும் வழித்தடங்களில் கட்டடங்களை கட்டுவதால் மனித விலங்கு மோதல் ஏற்படுவதாகவும் சுட்டிக்காட்டினார். துவக்க விழாவில் கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரியின் முதல்வர், பேராசிரியர்கள், மாணவ மாணவியர்கள், இயற்கை ஆர்வலர்கள் என ஏராளமானோர் பங்கேற்றனர். இக்கருத்தரங்கில் கல்லூரியின் செயலர் மற்றும் இயக்குநர் டாக்டர் சி ஏ வாசுகி தலைமையுரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரிக்கும் சென்னை பாம்பு பூங்கா அறக்கட்டளைக்கும் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது.
மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய உயிர்ப்பன்மையை நாம் பாதுகாக்க இயலும் என்பதை நாம் வந்து மறந்துவிடக்கூடாது. இந்த மேற்கு தொடர்ச்சி மலையை பற்றி பல்வேறு கருத்துக்கள், பல்வேறு ஆராய்ச்சிகள், பல்வேறு நிறுவனங்கள் ஆராய்ச்சிகள் எல்லாமே வந்து ஒரு கம்பார்ட்மெண்டலைஸ்ட் ஆராய்ச்சிகள் நடந்து வந்தன. இந்த மேற்கு தொடர்ச்சியை பாதுகாப்பதற்காக மத்திய அரசின் மூலமாக ஒரு குழு அமைத்து மாதவ் காட்கில் ரிப்போர்ட் என்பதை படித்திருப்பீர்கள். நம்முடைய கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய ரிப்போர்ட். அவருடைய ரிப்போர்ட் முக்கியமானது சொல்லப்பட்டது என்றால், it is very ecologically sensitive area. ரொம்ப அதிகமாக அழிந்து வருகின்ற தாவரங்கள், அதிகமாக அழிகின்ற உயிரினங்கள் இருக்கின்றது என்ற ஒரு ரிப்போர்ட்டை அவர்கள் வழங்கினார்கள். ஆனால் பல்வேறு மாநிலங்கள் அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒரு உயிர் சூழல் மண்டலம் என்று சொல்கின்ற ஈகோ சென்சிட்டிவ் ஜோன் என்பதனை நாம் வரையறுத்து அதில் சில கட்டமைப்புகளை உருவாக்குவதில் சில நிபந்தனைகளை விதிக்க வேண்டும் என்று அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருந்தது.
இந்த உயிர்கோள காப்பகம், இந்த வெஸ்டர்ன் காட் பயோடைவர்சிட்டி, அது வெஸ்டர்ன் காட் பயோஸ்பியர் ரிசர்வ் என்ன பிரச்சனைகள் இருக்கின்றது என்று பார்த்தோம் என்றால், நம்பர் ஒன் பிரச்சனை அப்படிங்கிறது வந்து இருக்கிற infrastructure development. Everybody wanted to have their infrastructure only in and around this Western Ghats. ஒன்று வெஸ்டர்ன் காட்டுக்கு உள்ள இருக்கணும், இல்லைன்னா அதை சுற்றி இருக்கின்றோம். அது என்ன ஒரு நிறுவனங்களாக இருக்கலாம், கல்வி நிறுவனங்களாக இருக்கலாம், மத சார்ந்த நிறுவனங்களாக இருக்கலாம், அல்லது பொதுமக்கள் கூட they wanted to have their houses inside. இதனால் என்ன ஆகின்றது என்றால், இந்த உயிர்ச்சூழல் உயிர்ப்பன்மைகள் பாதுகாக்க அதை அழிந்துகின்ற சூழ்நிலைகள் இருக்கின்றது. இது பற்றி பல்வேறு நிறுவனங்களும் பல்வேறு மாநிலங்கள் மாநில மத்திய அரசுகளும் பல்வேறு வகையான சட்டத்திட்டங்களை உருவாக்கினாலும், இந்த இடத்துல நாம் போய் இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் பண்ணக்கூடாது.